காஞ்சிபுரம் ஒலி முகமதுபேட்டை பகுதியில் இருந்து ஆந்திராவிற்கு கடத்தப்பட இருந்த இரண்டாயிரம் கிலோ ரேஷன் அரிசியை வருவாய் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள ஏழை எளிய மக்களுக்கு பொது விநியோக திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் ரேஷன் அரிசியை நியாய விலை கடை விற்பனையாளர்களுடன் சமூக விரோத கும்பல்கள் மறைமுகமாக ஒப்பந்தம் போட்டுக்கொண்டு கடத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் பொதுமக்களிடமிருந்து ஒரு கிலோ அரிசி எட்டு ரூபாய் என வாங்கி மொத்தமாக சேகரித்து அதை ஆந்திர மாநிலத்துக்கு அனுப்பி பாலிஷ் செய்து ஒரு கிலோ அரிசி ஐம்பது முதல் எழுபது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாகவும் இதில் கிடைக்கும் லாபத்தில் ஒரு பகுதி அரசு அலுவலர்களுக்கு கொடுக்கப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. ரேஷன் அரிசி கடத்தல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து இடங்களிலும் ரகசியமாக நாள்தோறும் நடைபெற்று வருவதாக சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஒலி முகமது பேட்டை வரதப்பன் தெருவில் உள்ள ஒரு வீட்டில் ஆந்திர மாநிலத்திற்கு கடத்துவதற்காக ரேஷன் அரிசி பதுக்கி வைக்கப்பட்டு இருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து வட்ட வழங்கல் அலுவலர்கள், வருவாய் மற்றும் சிவகாஞ்சி காவல்துறையினர் அங்கு சென்று சோதனையிட்டனர். அங்கு ஓர் வீட்டின் அறையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இரண்டாயிரம் கிலோ ரேஷன் அரிசி மற்றும் அங்கு நிறுத்தப்பட்டிருந்த வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்த அதிகாரிகள் இது தொடர்பாக முகமது முசரப் என்பவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.